பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வெள்ளேரி செடி போட்டேன்ல, அது நிறைய பூ விட்டுருக்கு. அதில் ஒரு காய் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இன்றைக்கி பறிச்சிடலான்னு இருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால் சரி அதை பறித்து சாமிக்கு முன்னாடி வச்சிடலாம் அப்படின்னால ஒரு பெருக்க போகிறேன். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நிறைய பூ விடுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லாமே இப்போ வந்து காய் விட மாட்டேது. ஒன்று ரெண்டு மூணு தான் காய் விடுது. நான் இப்போ காட்டுறேன் வெள்ளேரி பிஞ்சை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். இதுக்கப்புறம் இதை விடக்கூடாது, ஏன்னா பக்கத்தில் ரோடு இருக்கிறதுனால பசங்க தேடி தேடி எடுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை விடக்கூடாது, நம்ம பிரிச்சிடலாம். ஆனால் இது பெருக்க எனக்கு மனசு இல்லை, ஆனால் விடவும் மனசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம பிரிச்சிடலாம் ஒரு காய் இந்த காயை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெள்ளரிக்காய் மொத மொதல் நான் க பிரிச்சிருக்கேன். இதை வந்து நான் சாமிக்கு முன்னாடி வச்சு தான் சாப்பிட போகிறேன். நிறைய பிஞ்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அதெல்லாம் பிஞ்சு தான், இன்னும் தான் காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு செடி ஒன்று காட்டுறேன். இங்கே பாருங்கள், வாடாமல்லி கலரில் ஒரு செ பூ இருக்குது. என்ன பூன்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து பூச்சி வேறு இருக்குது. இது வந்து ராசாத்தி கீரை. இது வந்து குழ குழன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பொரியல் பொ பொரியல் செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செடி இருந்தால் விடாதீங்க. அந்த பூ பூத்தா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாயந்தரமாக ஆகி போச்சா, அதனால் கொஞ்சம் சுருங்கி போச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயே ஒரு பூச்சி, அது என்ன பூச்சின்னே தெரியல. அதை நம்ம கட் பண்ணி எடுத்து தூக்கி கிடச்சிடலாம். இந்த கொய்யா செடி என்ன செடின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது நான் வாடகை வீட்டில் வச்சுருந்தேன்ல ஜாடியில், அதை தான் எடுத்து நான் கீழே வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா துளிர் எடுத்துக்குது. இன்றைக்கி ஒரு செம்பருத்தி பூவும் இன்றைக்கி வெள்ளரிக்காவும் அறுவடை பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை விட இன்றைக்கி வெள்ளரிக்காய் பறிச்சது தான் சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு மருந்தும் அடிக்காமல் நான் காய்கறி வேஸ்ட்டு தான் தூக்கி போடுவேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது காய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரும்பு நான் கடையில் தான் வாங்கி வச்சேன். அதுக்கு ஓரளவுக்கு மொட்டு விட்டு பூ பூத்துருக்கு. இன்றைக்கி இது ஜாடியிலே நல்லா உயரமாக வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் நான் கீழே வந்து நடலான்னு இருக்கேன். ஏன்னா எடுத்த உடனே கீழே நட்ட சோர்ந்து போய் வீணாகி போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஜாடியிலே வச்சுருக்கேன். இது என்ன செடின்னு பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இது செரி பழம். ஏற்கனவே வீடியோவில் போட்டிருப்பேன். காய் வந்து அந்த பச்சை கலரில் செடி அந்த இலை எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும், தெரியாது இருக்கத்தே. அது ரெட் கலரில் மாறும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க தெரியும். பாருங்கள், நிறைய காய் விட்டுருக்கு. இது நல்லா பழுத்த அப்புறம் சாப்பிடும்போது நல்லா கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், அங்கங்கே வந்து காய் காய்ச்சிருக்கு. இந்த பாருங்கள், வெயில் ரொம்ப வெயில் அடிச்சதுல ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பூரா பூவும் அப்படியே கருகி போச்சு. இப்போ தான் ஒரு அளவுக்கு காய் நிறையா விட்டுருக்குது பாருங்க.
இது சின்ன கட்டிங் மூலியமாக தான் வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி வச்சேன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளை இருக்குல்ல, இதை உடச்சி அவங்க உடச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எடுத்து என்கிட்ட கொடுத்தாங்களே. இப் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த குச்சியை தான் உடச்சி தான் வச்சேன். நான் ஏற்கனவே ஒன்று உடச்சி அதுமாரி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி இதை அப்படியே எடுத்து இப்படி உள்ள இப்படி தான் சாதுவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சேன். அது அப்படி துளுர்ந்து நல்ல பெரிய செடியாக மாறிடுச்சு. நான் வேறு எதுவுமே பண்ணலை, அப்படியே வச்சு விட்டு கையால் ரெண்டு இது போட்டு உள்ளே அழுத்தி விட்டேன், துளிர் எடுத்துக்கிச்சு. இதை அப்படி தான் நட்டுருக்கேன். பார்ப்போம் எது மறுபடியும் இதுமாதிரி துளுக்குதான்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இது.